ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, புரட்டாசி 1, புரட்டாசி மாத பிறப்பு, அதோட மகத்துவம் அப்படின்ட்டு எடுத்துங்க. இந்த சூரிய பகவான் உத்தர ரெண்டாவது பாதத்தில், உத்திரம் நட்சத்திரத்தோட ரெண்டாவது பாதத்தில் சஞ்சாரத்தை மேற்கொள்ளும் பொழுது இந்த கன்னி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி ராசியில் சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் காலம் சஞ்சரிக்கும் வேலை புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம்னாலே பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா பிதர்களுக்கு, குறிப்பாக பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா பிதர்களோட அதிபதியாக விளங்கக்கூடியவர் இந்த பெருமாள் சிவசூரிய நாராயணர். பொதுவாகவே இது புரட்டாசியோட விசேஷம். பட் ஆனால் இந்த விஸ்வாவசு ஆண்டோட புரட்டாசியோட விசேஷம்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த புரட்டாசியானது பெருமாளுக்குரிய ஏகாதசி அன்ட்டு ஒரு விசேஷமான திதி, பெருமாளுக்கு உகந்த ஒரு திதி ஏகாதசி. அந்த ஏகாதசி திதியிலேயே இந்த புரட்டாசி மாதம் பிறப்பு ஒன்று இருக்குது. அதில் கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் புதன்கிழமை பெருமாளுக்குரிய ஒரு நாள், புதனுக்கு அதிபதி பெருமாள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, அதிதேவதா. ஸோ அந்த நாள் அந்த கிழமையிலேயே இந்த புரட்டாசி பிறக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா மகால்யபட்சம்னு சொல்லக்கூடிய பிதர்களுக்கு உகந்த காலங்களில் இந்த புரட்டாசி மாதம் பிறப்பது மிகவும் ஒரு அதி அற்புதமான விசேஷம் இது. சரி, இதில் என்ன நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கண்டிப்பாக தர்ப்பணம். அதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, தெரியலையே அப்படின்ட்டு. அதுலேயும் குறிப்பாக சில பேர் வந்து பெண்களாக இருந்தால் என்ன பண்ணலாம், பெண்களும் தர்ப்பணம் பண்ணலான்றது சாஸ்திரத்துலேயே இருக்குது இல்லையா. சீதா பிராட்டி வந்து பண்ணியிருக்காங்க இல்லையா. சீதா பிராட்டி வந்து ராமர் வந்து அந்த வனவாசத்தில் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சே, சீதா பிராட்டி வந்து பெண்களும் வெள்ளை எல்லை கொண்டு தர்ப்பணம் பண்ணலாம்ன்ட்டு ஒரு சில விசேஷமான குறிப்புகள் உண்டு. வாத்தியார் அதை ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. நம்ம அகஸ்திய விஜயம் நெட்லேயே இன்டர்நெட்லேயே புக்குங்கள் இருக்குது. அந்த புக்கெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அதில் பெண்களுக்குரிய தர்ப்பண முறைகள்ன்ட்டு அழகாக இருக்குது. அகஸ்திய விஜயம் புக்கு, அதை நீங்கள் ட்ரேஸ் பண்ணி கூட பார்த்துங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த புரட்டாசியோட அதிமகா விசேஷமே மாலாபுரதீயர்கள் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான பித்திருக்கள் வந்து பூமிக்கு இறங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான காலம்தான் இந்த புரட்டாசி. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து முறையாக எங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ட்டு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் குறிப்பாக சனிக்கிழமை அன்றாவது இல்லைன்னா புதன்கிழமை சனிக்கிழமை அன்றாவது பெருமாளுக்கு வந்து நல்ல உத்தமமான முறையில் நல்ல திண்டு தோசை, சக்கரை பொங்கல், புளியோதரை, இப்படி வந்து பலவிதமான படையல்கள் வந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி தானம் பண்ணணுங்கோ அப்படின்றார் வாத்தியார். இதனால் என்ன விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி முறையாக தர்ப்பணம் பண்ணாத அந்த தோஷம் குறையும் அப்படின்றாரு. முறையாக தர்ப்பணம் பண்ண தெரியல, எங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எங்களுக்கு வந்து நாங்கள் கற்றுக்கல தர்ப்பணம் அப்படின்ட்டுலாம் நினைக்கிறவங்க இந்த மாதிரி இந்த புரட்டாசி மாதம், பொதுவாகவே புரட்டாசி மாதங்களில் பெருமாளுக்கு இப்படிலாம் நெய்வேத்தியம், அது திண்டு தோசையெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இதெல்லாம் பண்ணியாச்சு, பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே இந்த மால்யம் பட்சம் முடிஞ்ச பிறகு கூட பண்ணலாம். மால்யத்தில் பண்ணுறது கூடுதல் சிறப்பு. மால்யம் முடிஞ்ச பிறகும் புரட்டாசி மாதம் முழுவதும் இந்த மாதிரி பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி நாம் தான தர்மங்கள் பண்ணுவதால் அந்த மாலா புரதீயர்கள்னு சொல்லக்கூடிய பித்ருக்களோட ஆசையால் நமக்கு இந்த பித்ரு தோஷங்கள்லாம் குறைவதற்கான வாய்ப்பு கூடுதலாக அவங்களோட அனுகிரகத்தால் நம்ம முறையாக நல்லபடியாக அந்த தர்ப்பணாதி பூஜைகள் எல்லாருமே ஆண் பெண் எல்லாருமே கற்றுண்டு பண்ணலாம், அவங்களோட ஆசி கிடச்சிடுத்துனா. ஸோ இப்போ இந்த தான தர்மம் உங்களுக்கு எளிமையான விஷயமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பொதுவாக இந்த சூரிய பகவான் உத்திரம் 2ஆம் பாதத்தில் இந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணும் வேலையில் இந்த புரட்டாசி பிறக்குது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போது வந்து ஒரு கூடுதலான சில விசேஷமான அம்சங்களை வந்து வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, அன்று, அதாவது புரட்டாசி 1 அன்று வந்து சாம வேத சக்திகள் வந்து அதிகமாக வந்து பூமியில் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், அந்த சாம வேதீஸ்வரர் அப்படின்ட்டு சுவாமி எங்கே இருக்கார் பார்த்துங்க, வந்து திருச்சி லால்குடி பக்கத்தில் சாமவேதீஸ்வரர் இருப்பார். அவரை போய் தரிசனம் பண்ணுறது, அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் சாம வேதத்தை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அக்னா ஆயாகி வீதையே அப்படின்ட்டு ஆரம்பிக்க ஒரு 4 வரி தான் சாம வேதாத்மனே நமக அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இதெல்லாம் வேதெல்லாம் தெரியாதுப்பா அப்படின்ட்டு யோசிக்கிறவங்க ஞானசம்பந்தருடைய திருநீற்று பதிகம், அது சாமவேத சக்திகள் நிறைய இருக்குது அப்படின்றார் வாத்தியார். அதனால் திருநீற்று பதிகம் சொல்லி திருநெறியாவது அள்ளி பூசுங்க நெத்தி நிறையா. புரட்டாசியில் நாமந்தான் போடணுன்ட்டும் இல்லை, நீங்கள் எதுவும் பண்ணலாம். கூடுதலாக சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை நாமம் போட்டு பெருமாளை வழிபாடு பண்ணுறது உத்தமந்தான், ஒன்றும் தப்பு கிடையாது. சிவ வைஷ்ணவம் நீங்கள் பேதம்லாம் கிடையாது. நமக்கு வேண்டியது யாரையாவது யாரை கும்பிட்டாவது நம்ம பிரச்சனை தீரணும், நம்ம சுக சௌக்கியத்தோடு இருக்கணும். அதனால் பெருமாளை கும்பிட்டாலும் சரி, சுவாமி சிவபெருமானை கும்பிட்டாலும் சரி, நம்மளும் சௌக்கியமாக இருந்து நம்மளால் பிரத்யாக்கு ஏதேனும் ஒரு கொடுக்குற அளவுக்கு நாம் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி சில பூஜைகள் எல்லாம் வாத்தியார் நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த விஸ்வாவசு ஆண்டோட புரட்டாசி மாதம் ஏனைய புரட்டாசி மாதங்களோட அதிமகா விசேஷம், அதிமகா சிறப்பு. காரணம், அந்த புரட்டாசி மாதத்தோட தோற்றம் பிறப்பானது புதன்கிழமை, ஏகாதசி, இப்படி பல வகையான விசேஷங்கள் கூடுதலாக அதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்துட்டிங்கன்னா கூட இந்த கிழமைக்கு உரிய அதிபதி புத பகவான் அவரும் கன்னியிலேயே இருந்து ஆட்சி உச்சத்தோட அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார்.
ஸோ இப்படி எல்லா வகையிலையும் நமக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த புரட்டாசியானது பெருமாளை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவதனாலும் முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமையிலையாவது அட்லீஸ்ட் ஒரு நெய் கலந்த சர்க்கரை பொங்கல் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி தானம் பண்ணுறதுனால பலவிதமான அனுகிரகங்கள் உண்டு அப்படின்றார் வாத்தியார். அதுலேயும் இந்த புரட்டாசியில் எவ்ரி சனிக்கிழமை அண்டு புதன்கிழமையில் வாய்ப்பு இருக்கிறவங்க விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் நிச்சயமாக பண்ணணும் அப்படின்றாரு. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் முடியாதுப்பா, தெரியாது அப்படின்ட்டு நினைக்கிறவங்க துவாதச நாம அப்படின்ட்டு ஒன்று உண்டு, அதையாவது நீங்கள் சொல்லலாம். 12 திருநாமங்கள் பெருமாளுடைய 12 பெயர்களை தான் சொல்கிறது அது. ஆக்சுவலி அது அதையாவது அட்லீஸ்ட் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் சொல்கிறதுனால நிச்சயமாக காக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய பெருமாளோட அனுகிரகம் உண்டு. ஓம்.